அந்த கால பள்ளிக்கூடத்தை பற்றி தமிழ் ஆசிரியர் சொன்ன நல்ல ஒரு கவிதையை கேட்டேன். உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடணும்னு தோணுச்சு, சொல்றேன் கேளுங்க. புத்தக மூட்டை ஒரு கையில், கட்டுச்சோறு மறு கையில், புத்தி முழுக்க சந்தோஷம். சுற்றி 4 நண்பர்கள். பிடி வாத்தியார் விசில் சத்தம், பிரேயர் நடந்தால் இசை சத்தம், பீரியட் முடிந்தால் மணி சத்தம், இப்படி 1000 ஒலிகள் வரும் எம் பள்ளிக்கூடம் போதி மரம். காலம் தாழ்த்தி வந்ததற்காய் கையில் அடிகள் வாங்கியதும், கணக்கு நோட்டை மறந்ததற்காய் காதை திருகி அனுப்பியதும், படங்கள் சரியா இல்லை என்று அறிவியல் ஐயா குட்டியதும், கவிதை எழுதி முடித்ததும், வகுப்பே கைகள் தட்டியதும் இன்னும் நினைவில் இருக்கிறது. சுகமாய் எனக்கு வலிக்கிறது. பிடி பீரியட் வருமென்று பிரியத்தோடு காத்திருப்போம். கணக்கு டீச்சர் கடன் வாங்கி எம் கனவில் மண்ணை போட்டிடுவார். அந்த நாள் வாழ்ந்த நண்பர்கள் முகங்கள் இன்னும் மறக்கவில்லை. அன்பு செல்வன் ஹாஜா ஷெரீப் முகவரி இன்னும் கிடைக்கவில்லை. ஒருவர் சோற்றை ஒருவர் உண்ட ருசிதான் இன்னும் கிடைக்கவில்லை. மாங்காய் விற்ற அம்மாவின் முகமும் இன்னும் மறக்கவில்லை. ப்ராக்ரஸ் கார்டு வாங்குறதுக்கு அப்பா அம்மா வந்ததில்லை. பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டு போட்டு குற்றச்சாட்டு சொன்னதில்லை. பள்ளிக்கூடம் கடைகள் நடத்தி சீருடை விற்பனை செய்ததில்லை. ஷூவும் சாக்ஸும் போட்டால்தான் நீ மாணவன் என்று சொன்னதில்லை. எல்லா வகுப்பும் சிறப்பாயிருக்கும், சிறப்பு வகுப்பே நடந்ததில்லை. கலைகள் எல்லாம் கற்றுத் தேர்ந்தோம், கல்ச்சரல்ஸ் நடத்தி குதித்ததில்லை. பிட்டும் கட்டும் அடித்ததில்லை, பில்டிங் ஃபண்டும் கொடுத்ததில்லை. இத்தனை பெருமை உள்ள பள்ளியில் படித்தவன் என்ற பெருமிதத்தோடு இன்று படிக்கும் பிள்ளைகளே ஒன்று சொல்வேன் கேளுங்கள். ஒழுங்காய் நானும் பள்ளி சென்று உள்ளேன் ஐயா என்றதனால் ஊரே இன்று என்னை பார்த்து நலமா ஐயா என்கிறது. எத்தனை சிரமம் வந்தாலும் பள்ளி செல்லத் தவறாதீர். தகுதிக்கெல்லாம் முதல் மகுடம் கல்வி என்பதை மறவாதீர்.